ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளர் பதவியிலிருந்தும் மாத்தளை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தோட்டை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்தும் தாம் ராஜினாமா செய்துள்ளதாக கட்சியின் பிரதி தேசிய அமைப்பாளர் ரஞ்சித் அலுவிஹாரே தெரிவித்துள்ளார். ரஞ்சித் அலுவிஹாரேவை தவிர மாத்தளை மாவட்டத்தில் மற்றுமொரு ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளரும் இன்று தமது பதவியை ராஜினாமா செய்தார். முன்னாள் மாகாண அமைச்சரான சட்டத்தரணி சம்பிக்க விஜயரத்னவே ஐக்கிய மக்கள் சக்தியின் தம்புள்ளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். கட்சியின் பொதுச் செயலாளருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் கடிதம் ஒன்றினூடாக முன்னாள் மாகாண அமைச்சரான சட்டத்தரணி சம்பிக்க விஜயரத்ன தமது ராஜினாமாவை அறிவித்துள்ளார். தம்புள்ளை தொகுதியில் முன்னெடுக்கப்படும் அரசியல் நடவடிக்கைகளில் கட்சித் தலைமையின் தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிராகவே தாம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலப்பகுதியில் தம்புள்ளை தொகுதியின் தலைமை அமைப்பாளராக இருந்தபோது தொகுதியின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளாக ஏனையவர்கள் நியமிக்கப்பட்டமையினூடாக அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக அவர் அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின்னர் கட்சியின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட குழு ஒன்றை அவர் கூட்டிய போதிலும் தம்புள்ளை தொகுதியின் உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களுக்கான உறுப்பினர்கள் கட்சி மீதுள்ள அர்ப்பணிப்பு, பெற்றுக்கொண்ட வாக்கு வீதங்கள், பெற்றுக்கொண்ட வாக்குகள் மற்றும் குறித்த பிரிவுகளில் உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தகுதி ஆகியவற்றை முன்வைத்து குழுவின் பரிந்துரைக்கு அமைய பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டதாக குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பணிகளும் நிறைவு செய்யப்பட்டிருந்தாலும் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்களுடன் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் தாம் கலந்துரையாடியிருந்தாலும் கட்சியின் பொதுச் செயலாளர் அவை அனைத்தையும் மாற்றியமையினால் கவலையடைவதாகவும் இதனால் விருப்பமில்லாவிட்டாலும் தாம் ராஜினாமா செய்ய தீர்மானித்துள்ளதாக அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை நியமிக்கும் போது இவ்வாறான சிக்கலான நிலை ஏற்பட்டுள்ளது. தொகுதி அமைப்பாளர்களின் இணக்கத்துடன் தயாரிக்கப்பட்ட பெயர் பட்டியல்கள் நேற்று திடீரென கட்சி அதிகாரிகள் குழுவினால் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் தாம் கவலை அடைவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்னவும் கூறியுள்ளார். இந்த பிரச்சினை தொடர்பில் கட்சிக்குள் கலந்துரையாடி இதனை தீர்க்க தாம் எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி நேற்று ராஜினாமா செய்து கொண்டார். இதற்கான காரணத்தை இன்று நடைபெறும் ஊடக சந்திப்பில் வெளிப்படுத்துவதாக அவர் தெரிவித்திருந்தாலும் அவ்வாறானதொரு ஊடக சந்திப்பொன்று இடம்பெறவில்லை. எவ்வாறாயினும் கொழும்பில் அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த சமிந்த விஜயசிறி ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்தை பெற வேண்டுமாயின் கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும் என கூறினார்.